அன்பு Non-brahmin உள்ளங்களே, வசந்த நவராத்திரியினுடைய ஏழாம் நாள் பூஜை தொடர்ந்து கலந்து கொண்டு வருகிறீர்கள். இன்றைய தினம் ஒரு சிறிய ஒரு தலைப்பை சொல்லலாம். தாமரை. அம்மைக்கு நிறைய தாமரை பூக்களை வைத்திருக்கிறார்கள். இந்த தாமரை பார்த்தீர்களானால் எல்லா கடவுள்களும் இந்த தாமரை மலரிலே தனது திருவடியை வைத்திருக்கும். இல்லை என்றால் தாமரை பூ மேலே உட்கார்ந்து கொண்டு இருக்கும். அவ்வளோ பெரிய விநாயகரை கூட அந்த தாமரை பூ தாங்கி கொண்டிருக்கும். இது வைத்தியர்களை கேட்டால் அவர்களுக்கு நிறைய வைத்திய குறிப்புகள் சொல்வார்கள். வெண்தாமரை என்பதை நிறைய ஞாபக சக்திக்கும் அதற்கெல்லாம் பயன்படுத்துவார்கள். சுவாச பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா வெண்தாமரை பூ கஷாயம் போட்டு அதை குடித்து சுவாச கோளாறு எல்லாம் நீக்கிக் கொள்வார்கள். இதெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறது. செந்தாமரை பூ என்றால் அதற்குரிய மருத்துவ குணம் என்ன என்றெல்லாம் இருக்கிறது. சரி, இது கடவுள் துறையில் பயன்படுத்துவானேன்? உங்களுக்கு வைத்தியம் என்று சொன்னால் தூதுவளை கூட தான் நன்றாக சளி தொல்லைக்கெல்லாம் கேட்கிறது. ஆனால் வெயில் காலத்தில் அதிக உடல் சூடை தரி தந்துவிடும். ஆனால் அது தூதுவளை கொண்டு வந்து நாம் எந்த கடவுளுக்கு வைப்பதில்லை, வைத்தியத்திற்கு பயன்படுகிறது என்பதற்காக. ஆனால் தாமரை பூவை வைக்கிறோம். கடவுள் துறையிலே ஒரு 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 விஷயத்திற்கே பல உண்மைகள் உண்டு. மேலேட்டமான ஒரு பொருளும் அந்த பொருளும் உண்மையாகத்தான் இருக்கும். ஆனால் ஆழ்ந்து போகும்போது அதை விட ஆழ்ந்த இன்னொரு பொருள், அதை விட ஆழ்ந்து போகும்போது இன்னொரு ஆழ்ந்த பொருள் இருக்கும். அதே போல் இந்த தாமரை மலர்களை வைத்து நாம் கடவுள்களை வழிபடுவது என்பது நல்ல விஷயம்தான். இப்படி மருத்துவ குணமும் உள்ளது, குளிர்ச்சியாக இருக்கிறது, அதை கடவுள்கள்லாம் பயன்படுத்துகிறார்கள். அதுவும் உண்மைதான். இன்னொரு உண்மை, அந்த ஆன்மீக நிலைகளை எட்டி பிடித்தவர்களுக்கு தலையில் உள்ள மூளைப்பகுதி தாமரை பூவை போல மலர்ந்துவிடும். இப்பொழுது இருப்பதெல்லாம் நமக்கு மூடிக்கொண்டிருக்கும் முக்குகளைப் போல. ஆனால் அந்த ஆன்மீக பயிற்சியிலே நிலைகளை எட்டி பிடித்தவர்களுக்கு அது மெதுவாக மலர்ந்துவிடும், மலர்ந்த தாமரையாக இருந்துவிடும். அப்பொழுதுதான் அதிலே வந்து சிரசுவதி என்று கூட சொல்லுவார்கள். சரஸ்வதியை சிரசுவதி, சிரசிலே வதிப்பவள், வசிப்பவள். அந்த சிரசு என்பது தாமரை மலராக மலர்ந்தால் அதிலே வந்து சரஸ்வதி தேவி அமருகிறாள். அப்போ ஓதாது உணர்தல் என்ற பல உயர்ந்த அறிவுகளை எல்லாம் அவர்கள் பெறுகிறார்கள். அடியனுக்கு இரண்டு மூன்று பிறவிகள் அம்மாதிரி அமைந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும். காளிதாசனாக இருந்த பொழுது ஓதாது உணர்ந்த, சம்பந்தராக இருந்த பொழுது, சென்ட் பீட்டராக இருந்த பொழுது கூட அவர் திடீரென்று பல மொழிகளை பேசுவார். எந்த நாட்டிற்கு செல்கிறாரோ அந்த மொழிகளை கற்காமலேயே அந்த மொழிகளிலே அந்தந்த நாட்டில் உள்ளவர்களோடு உரையாடுவார் சென்ட் பீட்டர். கேட்டால் இறைவன் எனக்கு அதை தந்திருக்கிறான் அந்த பரிசாக என்றெல்லாம் சொல்லுவார். இது இந்த மாதிரி ஓதாது உணர்கின்ற விஷயங்கள் இருக்கின்றன. இந்த பிறவிலே அதிகமாக சொல்லும்படியாக இல்லை. இந்த பிறவிலே கவிதை எழுதினேன். எனக்கு தெரிந்த தமிழ் இலக்கணம் எல்லாம் அடிக்கும் படிக்காமலே கவிதை எழுதினேன். அது இலக்கணம் படித்த புலவர் எங்கள் வீட்டில் தங்கியிருந்தார், சன்னியாசி அவர். அவர் அதை படித்துவிட்டு தான் கவிதை நன்றாக எழுதுகிறார், ஆனால் இலக்கணம் இல்லை, இலக்கண பிழை இருக்கிறது என்று சொன்னார். அதுக்கு பிறகுதான் அம்மை எனக்கு தோன்றி அது சமநிலை இலக்கணத்தில் இருக்கிறது, நீ எழுதி எழுதுகின்ற எல்லாமே இலக்கணத்தோடு இருக்கிற கவிதை, அதனால் நீ இலக்கணத்தை பற்றி கவலைப்படாதே, காவியம் படைப்பு இப்பொழுது நினைத்தால் உன்னால் காவியம் படைக்கிற அளவிற்கு உனக்கு அந்த கவி திறமை இருக்கிறதுன்னு சொன்னார். அதான் ஓதாது உணர்தல். இலக்கணம் படிக்காமலேயே அது எழுத எழுத தானாகவே அது சமநிலை இலக் சமநிலை என்ற ஒரு ஆழ்ந்த இலக்கணத்தில் இருக்கிறது. இவர்கள் படித்த சாதாரண இலக்கணத்தை வைத்து பார்த்து பார்த்திருக்கிறார்கள். யாப்பிலக்கணம்னா நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, இதை போலவே பார்த்திருக்கிறார் பொழுது. ஆனால் ஆழ்ந்த இலக்கண குறிப்பில் அது இருக்கிற சமநிலை என்ற இலக்கண குறிப்பு ஆழ்ந்த. பிறகு புத்தகத்தை அவளே அனுப்பி வைத்தால் நண்பர் மூலமாக அதில் பிரித்தால் சமநிலை என்று இருக்கிறது. அதிலே அவளே புதிதாக ஒன்றை சொல்லவில்லை, ஏற்கனவே இருக்கிறது. ஒரு கவிதையில் கடுமை, மென்மை, இடைப்பட்ட நிலை இம்மூன்றும் சமமாக விரவி வந்தால் அந்த கவிதை சமநிலை இலக்கணத்தில் உள்ளன இருக்கிறது என்று பொருள் இருக்கிறது. இருக்கிற கவிதை இலக்கணத்தில் ஏற்கனவே அந்த ஆழ்ந்த இலக்கணத்தில் இருக்கிறது எனது. இதுதான் ஓதாமலே உணர்தல். நான் அதை படிக்கவே இல்லை, ஆனால் எழுதினால் அதிலே இருக்கிறது என்று அம்மை வந்து பாராட்டுகிற அளவுக்கு இருக்கிறது. அந்த இடம் ரொம்ப முக்கியம்.
சாதாரணமாக ஒரு புலவர்கள் சங்கம் எல்லாம் சேர்ந்து தீர்மானம் போட்டு ஆராய்ச்சி பண்ணி அவங்க கொடுத்த சான்றிதழ் இல்லை, அம்மை தோன்றி நேரடியாக பேசி அவளை வரவைக்கிற அளவிற்கு அதில் இருக்கிறது. அதில் உண்மையும் கவிதையும் இலக்கணமும் இருக்கிறது. அதுதான் அந்த இடத்துல முக்கியத்துவம். இப்போது இதே வந்து எனக்கு அனுபவம் இருக்கிறது, உங்களிடம் சொன்னால் நீங்கள் நம்புகிறீர்கள் என்றால் இவர் பொய் சொல்ல மாட்டார், சாமிகள் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று. அந்த தூரத்தில் இருக்கிற படித்த அறிவாளிலாம் சில பேர் இருப்பாங்க இல்லையா? சில பேர் சொற்பொழிவில் நல்லா பேசுவான், சில பேர் எழுத்தாற்றல் இருக்கும், புஸ்தகம் போடுவான். ஆனால் அவன் அம்மை என்ன என்னன்னு தெரியாது. அது வெறுமனே அபிராமி வந்து அது படிச்சு வச்சுருப்பான், அதை அவன் நெற்று போட்டிருப்பான், நான் ஒரு நாளைக்கு மகாபாரதம் படிக்கிறேன் தானான்னுவான். எல்லாம் சரிடா, அம்மையை பார்த்துருக்குதானா இல்லைன்னுவான். இப்போ அவனுங்க தான் கிண்டல் அடிக்கிறது தூரம் இருந்து. இதை சொன்னால் அவர் பாட்டு போய் சொல்கிறாரு. அந்த இடம் அவர்கள் அந்த தீவினை அவர்களுக்கு மாளவில்லை. தீவினை மாள தீவினை மாள வேண்டும். நான் சதாசிவ மந்திரியிடம் சென்றேன். அவர் தனது பூர்வ பிரிவிலே தத்தாத்திரேயராக இருந்தேன் என்றார், ஆனாயநாயனாராக இருந்தேன், உக்கிர பெருவழுதியாக இருந்தேன், வில்வமங்கல சுவாமிகளாக இருந்தேன், எல்லாம் சொல்கிறார். சொன்னால் கீரல் கூட எனக்கு சந்தோஷம், எனக்கு வந்து சந்தேகமே வரல, சந்தோஷம்தான் வருது. பெரிய மகான்கிட்ட வந்துடும் எடுத்த உடனே, அதான் புண்ணிய பலன். ஆனால் நான் உண்மைகளை வாழும் பொழுதே நானே சொல்லும் பொழுதும் உடனே இவங்களுக்கு கிண்டலும் சிரிப்பும் வருது, பொய் சொல்கிறாருன்னு சொல் சொல்கிறான்னா தீவினை அந்த அளவுக்கு அவனுக்கு அவர்களுக்கு இருக்கிற தீவினையும் அவர்களுக்கு பாவிகள் என்ற பாவ மூட்டையும் அவர்களை அறியாமலே இருக்கிற பாவிகளாக இருக்கிறார்கள். நாம் என்ன செய்வது? பிராமண ஜாதியில் அதுதான் அந்த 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 வர்ணாசிரமம் செய்கிற பெரிய ஒரு தப்பு என்னென்னா, பிராமண ஜாதியில் பிறந்துட்டோன்னா நீ ஒஸ்தி, நீ பிராமண, நீ பிராமண ஒஸ்தின்னு ஒன்று அவன் உண்மையான ஒஸ்தின்னு நினச்சி நீ ஏமாந்து போய் அவனே ஏமாந்து போய் கிடக்குறான். நாம் சொல்கிறோம் மற்ற ஜாதியர்களை ஏமாற்றுகிறான்னு சொல்கிறோம், இல்லை முதல்ல அவனே ஏமாந்து போய் கிடக்குறான். அப்போ ஒரு சாமியார் அம்மை எனக்கு தோன்றி சமண இலக்கணம் என்று நேரில் பேசி ஆசீர்வதித்தால் அப்படி நான் சொன்னால் அது என்ன கவிதை, அது என்ன இலக்கணம், அது எப்படி சமண இலக்கணம் இருக்கிறதா, அம்மை பாராட்டினாலா என்று அந்த ஆர்வம் வருவதற்கு பதிலாக எடுத்த உடனே ஏன்னா Non-brahmin, அவ்வளோதான். நான் பிராமினுக்கு போய் இதெல்லாம் இருக்குமா அப்படின்ற மாதிரி சின்ன வயசுலேருந்து வளர்த்துட்றான். Non-brahmin பக்தர் தான் அதிகம் நம்ம நாட்டில். நான் பிராமின்களுக்கு தான் எக்கச்சக்கமான அனுகிரகமே. அந்த அளவுக்கு கூட அவங்க அறிவு வேலை செய்யாத அளவுக்கு மழுக்கி வளர்க்கிறார்கள். பரிதாபமாக அவங்கள பார்த்தா எனக்கு உண்மையிலே பரிதாபமாக தான் இருக்கும். அவங்க வேறு விதமான அதிகாரங்கள், அந்த வேறு விதமான முக்கியத்துவங்கள், அந்த அமைப்புகளில் எதனா முக்கியத்துவம் பெறுவது, அப்புறம் அரசாங்கத்தில் முக்கிய பதவிகள் இருக்குது, இதெல்லாம் வச்சு அதை இதுக்கு தகுதியாகும், இது இதை நிர்ணயிக்கிற தகுதி வந்துடுச்சு தான் அது ஒரு மயக்கத்தையும் கொடுக்குது திரும்பவும். இதை நிர்ணயிக்கிற தகுதி அதுக்கு எப்படி வரும்?
எல்லாமே பெரிய பெரிய மகான பார்த்தா எல்லாம் ஆண்டி பரதேசி, பிச்சைக்கார பரதேசியாக சுற்றியும் தெரிஞ்சவங்க தான். பிச்சை எடுத்து கையில் கிடச்சி சாப்பிட்டுட்டு போயினே இருந்து பெரிய பெரிய மகான்கள் அப்படி தான் அவர்கள். அதுக்கப்புறம் அவங்க மடம் நிறுவி அவங்க பேரில் எல்லாரும் நன்கொடையெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் பின்னால் வர பரதேசிங்கெல்லாம் பணக்கார பரதேசியாக இருக்கிறான். அவ்வளோதான். தங்கத்தில் திருவோடு இது மாதிரி செஞ்சு அதில் பிச்சை எடுக்கிறானுங்களாம், சம்பிரதாய பிச்சை. அதில் பெரிய பெரிய பணக்காரங்களாம் அப்படியே மோதிரம் போகிறதும் சங்கிலி செயின் போடுறதும் இது மாதிரி கூத்து கேலி கூத்தாக்கின்னு போயின்னுக்கிறான். இவங்களுக்கு அதில் ஒரு மயக்கம் வந்து போகுது. வந்த உடனே உண்மையானவர்கள் உண்மையாளர்கள் தங்களுடைய அனுபவத்தை பொறுமையாக, அதனால தான் சொல்கிறது கிடையாது அதிகமாக. நிறைய பேர் சொல்லாமலே மறைஞ்சிட்டாங்க. குருநாதர் தான் அது எல்லாத்தையும் போட்டு போட்டு ஒரு மணப்பாறை முறுக்க கொடுத்தாங்க ஒருத்தன் கையில். அவன் வாயில் போட்டு மெதுவாக கொதைப்பி கொத கொதம் பொசுக்குன்னு முழுங்கிட்டான். அந்த மணப்பாறை முறுக்குக்கே என்ன அவமானமாக இருக்கும்டா அது. நல்லா மணப்பாறை முறுக்குனால கடமுடம் கட்சி தின்னா தான் அது முறுக்கு. அதை போல் சில பேர் அந்த அனுபவங்களை எல்லாம் பேசாமல் அவனே அப்படியே கொதைப்பி அதை மெதுவாக முழுங்கிடுறான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, உடச்சி பேசணும். அவர் சொல்லுவார், நாயன்மார்கள் ஆழ்வார்களுக்கும் மற்ற பக்தர்கள் எல்லோரும் பக்தர்கள் தான். இவங்களும் அவங்களும் என்ன வித்தியாசம்னா, அவங்கள சர்வசாதாரண கடவுள் அனுபவத்தை நேரடியாக பேசுவார்கள். கடவுளுடைய அனுபவம் அவங்களுக்கு எளிமையாக இருக்கும், சர்வசாதாரணமாக பேசுவார்கள். பெருமாள் என்ன பேசினார், இதை சொன்னார்னு கடவுளோட நேரடி தொடர்பு கொண்டு இருக்கிறவர்கள் அவங்க, அவ்வளோதான். எதுவுமே இல்லாமல் இந்த கூட்டம் இது மாதிரி வந்து இதை கிண்டல் அடிக்கிறது. அம்பாள் வந்து இவங்ககிட்ட வந்து பேசினாலும் அப்படின்னா கேட்க கேட்க என்ன இதுக்கு விடையே கிடையாதரா. அந்த கிண்டலுக்கும் கேலிக்கும் விடையே கிடையாது. அது அகந்தையின் அடையாளம் வேற சொல்லியிருக்கார் பிரம்மேந்திரர். கிண்டல் என்பது ஆணவத்தின் அடையாளமேன்னு சொல்லியிருக்கிறார். நகைச்சுவை வேற, கிண்டல் வேற. நக்கல் கிண்டல் என்பது அகந்தையின் அடையாளம்னு சொல்லியிருக்கிறார். நகைச்சுவையாக பேசுவது என்பது வேறு. அந்த மாதிரி போயிடுறானுங்க. தன்னுடைய தகுதியின்மையை உணராமல் அந்த அனுபவசாலிகளை ஒரு கமெண்ட் அடிக்கிறான் பாரு, அதுக்கு அவ்வளவு பாவ மூட்டை சேரும். அது நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன் நான். அவங்கக்கிட்ட போயெல்லாம் மா மல்லு கட்ட முடியாது. அவனுங்க கட்டி குடிச்சு வர போயிட்டானுங்க. அவனுங்க பாறையில் விதைக்கிற மாதிரி விதையாது. என்னிடம் வருகிற நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய கடவுள் அனுபவத்தை சொல்லும்பொழுது அதை நிர்ணயிக்கிற தகுதி நமக்கு இல்லை என்று மட்டும்தான் இருக்கணுமே தவிர அது உடனே நக்கல் கிண்டல் கேலி அடித்து கமெண்ட்லாம் அடிச்சிடக்கூடாது. அடிக்கும்போது அது ஒரு கர்மாவாக மாறிடும். பிராமணர்கள் அதில் தான் இருக்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு மூட்டையாக சேர்ந்து போச்சு, மலையாக சேர்ந்து போச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் கிட்ட போகிறதில்ல யாருன்னா வந்து அவங்கள திருத்துவாங்க, திருத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குதா இல்லையா அதை பற்றி எனக்கு தெரில. என் வேலை அது இல்லைன்னு தெரிஞ்சுக்கினேன். ஆனால் அவன் அடிக்கிற கிண்டல் கேட்டு நம்ம ஆளுங்க என்ன கெட்டுப்பட போகிறான். அந்த பக்தின்றது ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். அது ஆரம்பத்திலேயே அதை போய் கெடுத்து விட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் எதையுமே நம்பாது. அது அதனால் நான் இதையெல்லாம் அதையெல்லாம் சொல்லுகிறேன். அதே போல் அந்த தாமரை பற்றி சொல்ல வந்தேன். அதில் ஆழ்ந்த பொருள் இப்படி அந்த தலையில் உள்ள மூளை செல்கள் இப்பொழுது நமக்கெல்லாம் வந்து ஒரு பத்து சதவீதம் தான் வேலை செய்யுது என்று சொல்லுகிறார்கள், விஞ்ஞானிகளே சொல்லுகிறார்கள். நமக்கு இப்போ நம்ம அன்றாட சாப்பிட்றோம், தூங்குறோம், போகிறோம், வரோம், இதுக்கு உபயோகப்படுற மூளை எவ்வளோன்னா மொத்தத்தில் நூற்றில் பத்து பங்கு தான் வேலை செய்யுதான், மீதி எல்லாம் தூங்கின்னு இருக்குதுன்றான். பத்து சதவீத மூளையை வச்சுக்கினே நம்ம இம்மா ஆட்டம் அடிக்கிறோம், இன்னொருத்தனை பார்த்து உனக்கு மூளைக்கு தான் கேட்குறோம். மொத்தம் பத்து சதவீதம் தான் சொல்கிறான். எவ்வளோ பெரிய விஞ்ஞான படிப்பு படித்து பெரிய டாக்டரேட்டாகி ஒரு பெரிய விஞ்ஞானியின் பட்டம் எடுத்துக்கிறாங்களா, அவங்களுக்கே அவ்வளோதான் வேலை செய்யுதுன்றான். பத்து சதவீதம் தான் வேலை செய்யுதுன்னு. அப்போ அந்த நூறு சதவீதம் வேலை செய்தால் யாருக்கு வேலை செய்தால் அவன் புத்தனாகி விடுவான்ட்டு சொல்கிறான். அந்த நூறு சதவீதம் வேலை செய்ய வைத்தவர் தான் புத்தர். அறிவை நூறு சதவீதம் அந்த மூளைகள் மூளை செல்கள் வளர்த்தி வேலை செய்ய வைத்ததினால் புத்தருக்கு தெரியாது எதுவுமே இல்லை என்ற நிலை வந்துவிட்டது அவருக்கு. அதுதான் அந்த தாமரை மலர். புத்தரும் வந்து அவருடைய பாடத்திலே ஒரு பாடத்திலே சொல்லுகிறார், உனது தலையிலே ஆயிரம் இதழ் கொண்ட ஒரு தாமரை மலர் மலர்ந்திருப்பதாக கற்பனை செய்து கொள் சொல்றார். கற்பனை மாதிரி செய்யும் முதல்ல. அப்படி செய்யும் செய்ய அந்த மூளை மலரும். மலர்ந்தால் அது மலர மலர தான் உயர்ந்த அறிவுகள் நமக்கு அது ஈர்த்து தரும். விண்ணிலே இருக்கிறது எல்லா உயர்ந்த அறிவுகளும் விண்ணிலே இருக்கின்றன. ஆனால் அதை ஈர்க்கின்ற அந்த தகுதி நமக்கு இல்லாததில் இருப்பதனால் இப்போ இவங்கெல்லாம் இந்த மாதிரி மேதாவி நினைத்து கொண்டிருக்கிற பிராமண முட்டாள்கள், அவங்கள அவ்வளோதான் சொல்ல முடியும். அந்த முட்டாள்கள் சொல்கிறது கூட கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா இன்னும் அவங்கள வந்து முட்டாள்னு சொல்கிறது மூட பிராமணன்றதுலே எனக்கே கொஞ்சம் பிடிக்காம இருக்குது. என்னத்துக்கு அவங்கள சொல்ல, வேறு வழி இல்லை, உங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அந்த தன்னுடைய தகுதியின்மையை கூட உணராமல் அந்த தீவினையை சரி அவன் தன்னுடைய தகுதியை உணராமல் அவன் எங்கன்னா ஒரு இடத்துல வியாபாரம் செஞ்சுன்னு போகலாம், செல்ஃபோன் விற்றுட்டு போகலாம், இல்லை எதை கப்பல் வியாபாரம் பண்ணலாம், எதை ஒன்றா செய்யலாம். அவனுடைய தீவினை ஆன்மீகத்துறையில் வந்து வாய் வைக்கிறான் பார், அதில் போட்டு தொழுப்புறான் பார். உண்மையாளருடைய அனுபவத்தை பொய்யன்னு பச்சையாக சொன்னால் திடுக்குன்ச்சு எனக்கு. என்னென்னா அவனை பார்த்து திடுக்குன்ச்சு எனக்கு. அடப்பாவீங்களா, இதனுடைய விளைவு பற்றி அது ஏன்னா எனக்கு தெரியும் எந் எந்த அனுபவம் உண்மையாக இல்லையான்றதோ, இல்லை நான் வந்து தொப்பு தொப்புன்னு அவசரப்பட்டு கொட்டுறவனா, இல்லை நூறு அனுபவத்தில் ஒரு அனுபவம் தான் வெளியில் எடுத்து சொல்கிறேன். பொதுவாகவே எல்லாரும் அப்படி தான் இருப்பார்கள். ஆன்மீக அனுபவம் பெற்றவர்கள் ஒன்று தொப்பு தொப்புன்னு வந்து ஓடியாங்க ஓடியாங்க எப்படி அப்படியும் எங்கள் அம்மா அம்மாள் பேசணும் அப்படியா இப்படிலாம் குச்சிங்கெலாம் இருக்க மாட்டான். அவன் ஒன்று எடுத்து சொல்கிறான்னா அவன் ஏற்கனவே நூறு வச்சுருக்கிறான்னு அர்த்தம்.
நூறில் ஒன்று ரெண்டு தான் எடுத்து சொல்லுவாங்க. ஏன்னா மக்களுக்கு அவ்வளோ போதும், அதெல்லாம் நம்பிக்கை வந்து அவங்க பக்தி செஞ்சால் போதும், அவ்வளோதான் சொல்லுவாங்க. அதையே இவனுக்கு வந்து தொலைப்படன்னு அவன் வாயை போட்டு தொலைப்புறது, பெரிய அறிவாளிங்க நான் அறிவாளிங்க மாதிரி பேசுறது, தொலை தொலை தொலைன்றது. அந்த பிராமணெல்லாம் லொட லொடன்னுவான்ல, அது இதுலேயும் வந்து தொட தொட தொடான்னுவான். ஏன்னா அவனு மேலே தான் எனக்கு பரிதாபமாக இருக்கும். அது விளைவுகள் வந்து அது சும்மாலாம் விடாது அது. ஏன்னா என்னை மறுப்பதை நினைத்து கொண்டு அம்மையே மறுக்கிறான் மறைமுகமா, இல்லையா? சின்ன ஒரு இலக்கணம் தெரியலையே நான் வருத்தப்படுற பெரிய இது கூட இல்லை. இந்த இலக்கணம் நம்மளுக்கு தெரியாமல், இலக்கணம் இல்லைன்னுட்டாரு, இலக்கணம் தெரியாமல் எழுதுறோமே, பின்னால் இது எல்லாம் சேர்ந்து ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா என்ன செய்யுது? இந்த சின்ன வருத்தத்துக்கே ஓடோடி வருகிறாள் உன் கவிதை சமண இலக்கணத்தில் இருக்கின்றனன்னு சொல்லி தெளிவுபடுத்திட்டு போறான்னு சொன்னால் எவ்வளவு ஒரு பெரிய விஷயம். அம்மையினுடைய கருணையும் அதை பெறுகின்ற எனது தகுதியும் நான் சொல்லத்தான் வேணும், வேறு வழி கிடையாது. பெரிய விஷயம் இல்லையா இது? சின்ன விஷயந்தான். தத்துனூண்டு இலக்கணம் இல்லைன்னாரு. இலக்கணம் படித்து பார்த்தேன், இதெல்லாம் நான் சரினாடா இதை படித்து அந்த காலத்தில் படித்து நம்ம எப்போ எழுதுறதுன்னு ஒரு ஃபீல் பண்ணால் உடனே வந்து இறங்கிட்டான். இறங்கி நேரடியாக பேசி சொல்லிடுறான்னு சொன்னால் இது அந்த பக்தி இருக்கிற உள்ளும் இதை ரசிக்கும், சந்தோஷப்படும். சாமி இந்த அளவுக்கு ஒரு பெரிய அனுபவத்தோடு இருக்கிற அம்பாள் ஓடி வந்து குழந்தையை போல் தன் குழந்தையின் சிறு கஷ்டம் கூட படக்கூடாதுன்னு இவ்வளோ தூரம் செய்கிறா. நீங்கள் சொல்லுங்கள், அன்றைக்கி சொன்ன மீனாட்சி தேவி பர்த்து கிடைக்கும், உனக்கு பர்த்தை அனுகிரகம் பண்ண பர்த்து கொடுத்து அனுப்புகிறா. இது இது என்ன பெரிய சாதாரண விஷயம், கேட்குற கேட்காமலே கேட்காமலே. அப்போ அது எவ்வளோ பெரிய விஷயம். சின்ன விஷயம் கூட அம்மா இறங்கி வந்து இறங்கி வந்து அந்த தன் சொ தன் சொந்த குழந்தையை எப்படி பார்த்து பார்த்து வளர்ப்பாலும் அப்படி கொண்டு வருகிற ஒரு விஷயத்த எங்கே துடுதுடுன்னு வந்து அப்படியே இதெல்லாம் போய் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்ட்டு அப்படியே டொப்புக்குன்னு சொல்கிறான். எனக்கு உண்மையில் அவன் அவங்கள பார்த்து பரிதாபம், அடப்பாங்களா என்னடா இது இந்த மாதிரி இது எவ்வளோ பெரிய ஒரு தோஷத்துக்கு ஆளாகிறானுங்க அவனுங்க. அந்த மாதிரி சொல்லும் சொல்கிறது நினைப்பு கூட நினைக்கூடாதுன்னு ஒரு பிரம்மேந்திர துறவிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு ஒரு சீட்டு கொடுக்குறாங்கல்ல, அதில் என்ன சொல்லுது, சரியான துறவிகளை நீ தவறாக நினைத்தால் கூட போதும், உடனே தோஷம் உன் ஆன்மாவை சுல் என்று சூரியன் சுட்டுவிடுவது போல தோஷம் உன் ஆன்மாவை சுட்டுவிடும்னு எழுதியிருக்கிறார் பிரம்மேந்திரர். நினைப்பிலே ஜாகிரதையாக இருக்கணுன்றாரு. அந்த இடத்துலலாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும், உன்னால் முடியல அங்கே போவாதானே சொல்கிறார். அப்படிப்பட்ட ஜாகிரதையாக இருக்க வேண்டிய விஷயத்த தொடப்பட தொடப்படம் இல்லை அதெல்லாம் இல்லை அப்படியே அப்படியே போய் சொல்கிறான், அப்படியே அப்படியான்னு கட கட கடன்னு அடிக்கிறாங்க. அடிச்சு அவங்களுக்குள்ள கும்பல் சேர்ந்துன்னு சிரிக்கிறதும் குய்யோ முறியோன்றதும் அது பாப்புற பொம்பளைங்க வேறு அதில் சேர்ந்து இந்த நாயின்றதும் ஏன் நான் நினச்சா பார்க்கல. அடப்பாவிங்களா அடப்பாவிங்களா தான், உண்மையிலே பாவிங்க தான்.
அவ்வளோ பெரிய பாவிங்களாக இருப்பானா நான் நினச்சே பார்க்கல. ஒருத்தன் கூட அதில் வந்து ஒரு வேளை உண்மையாக இருந்தாலும் இருக்கலாம், கொஞ்சம் அடக்கமாக பேசுங்கப்பான்னு கூட சொல்ல மாட்டேறான். எல்லாம் அப்படியே தீர்மானமாகறான். ஒரு நான் பிராமின் சாமியார் இப்போ கருப்பாகிறனா நானே, அவன் பேச வந்து குரங்கு மூஞ்சி மாதிரி இருக்குதான். இதெல்லாம் இவங்களுடைய தீர்மானம், இதெல்லாம் இவங்க வச்சுக்கிற அடையாளம். ஒரு அம் அம்மையை வந்து தன் பக்தரிடம் பேசுறதுக்கு இவங்க போடுற இதெல்லாமா என்ன இது மாதிரி ஆன்மீகமாக இவங்களுக்கு இருக்க இருக்குது இல்லவே இல்லை, ஒன்றுமே கிடையாது. அதை விட உலகில் செருப்பு தைக்கிற தொழிலாளி பெரிய புண்ணியசாலி. அவன் போனால் சாமியின் கையெழுத்தை கும்பிட்டுட்டு அவன் அவன் வேலையை செய்கிறான். அவன் முன்னோட பல மடங்கு புண்ணியசாலிட்டான் அவன். என்ன நீங்கள் பெரிய கொத்த மாதிரி இது பண்ணிங்கன்னு அந்த அகந்தி எங்கே வந்து காட்டுறானுங்க. வேறு அப்போ தான் நினச்சி, ஓஹோ இவங்களை தண்டிக்கிறதுக்காக கூட நம்மளுக்கு இறைவன் போட்டான் பொழுது இதை போட்டு பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் இப்போ சர்வசாதாரணமாக சொல்கிறேன் நான். ரொம்ப எளிமையாக சொன்னோடனே இவங்களை கெக்க பெக்கன்னு நக்கல் வருது, கிட்டல் வருது, தொலை தொலைன்னு போட்டு தோஷத்தை வாங்கிக்கிறானுங்களா. அப்போது இந்த மாதிரி தான் இந்த அணி இனம் வந்து அழியும் பொழுது இந்த மாதிரி எவ்வளவோ சாமியாரில் வைத்தறிச்சல் கூட்டின்னு இருந்திருப்பானுங்க, எவ்வளவோ உண்மையாளர்களை நக்கல் அடிச்சு நக்கல் அடிச்சு சாபம் வாங்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்போது ஒரு சாமி ஒரு சித்தர் சொன்னார்னு சொன்னாங்க, இவங்க பிராமணன்லாம் அடுத்த பிறவில நாயாக தான் பிறப்பான், வேறு அதுவும் பிறக்க மாட்டான், நாயாக தான் பிறப்பான்னு சொல்லிட்டு போனாரான். அவன் உண்மையாக இருக்கிறது. ஏன்னா அவனுக்கு பேசும்போது அந்த நாய் இந்த நாய் சொல்லி தான் நடக்க போதா, நாய் நாயினே பே பாப்புற பொம்பளைங்க முதல் கொண்டு அந்த நாய் தானே நாயினே பேசுகிறாங்க அவங்க. ஓஹோ, இந்த நிலையில் இருக்கிறவங்கள நாயின்னு பேசுனா அது ஒரு ஒரு நாயாக பிறப்பான் ஏழு நான் பரவ பரவாயில்ல. அவங்க அவங்களுக்கு கூட கணக்கு போட்டு பார்த்தா ஒரு நாய் நாலு வருஷம்தான் வாழுது. இப்போ ஏழு வாட்டி நாயாக பிறந்தா கூட ஏழு நாங்கள் இருபத்தெட்டு வருஷம்தான் அவங்களுக்கு. இருபத்தெட்டு வருஷத்துல அவங்க தோஷம் முடிஞ்சு வந்துடலாம். பாவம், ஏன் அவங்க அவஸ்தைப்படுவாங்க? ஒரு இருபத்தெட்டு வருஷம்தான் நாயாக அலைய போகிறாங்க, ஒரு நாலு நாலஞ்சு பிறவியாக. சரி இருந்துட்டு போனால் விட்டேன் நான் ப சொல்லலான்னு பார்த்தேன். இந்த மாதிரிலாம் சொன்னால் என்ன நிலையில் இருக்கிறவங்க இந்த மாதிரிலாம் சொன்னால் இது அது மாதிரி சொல்லும்போது எனக்கு ஒன்றும் அகந்தையெல்லாம் வராது. சம்பந்தருடைய சொல்லும்போதே இப்போ தான் சம்பந்தன் பாடிய பாடலை பாடுபவர்களுக்கு இதெல்லாம் நில்லாதுன்னே இருக்கும். அப்போ ஒரு தமாஷா கூட சொல்லுவாங்க, சுந்தரன் சுந்தரன் பெண்ணை பாடினான், சம்பந்தன் தன்னை பாடினான், அப்பர் மாத்திரமே என்னை பாடினார்னு சொன்னாராம் சிவபெருமான். ஏன் அப்பருக்கு அவ்வளோ பெரிய ஏற்றம் கொடுத்தீங்கன்னா, சுந்தரன் என்னை பாடுவதை போல பெண்ணை பாடிக்கொண்டிருந்தான், சம்பந்தன் தன்னை பாடிக்கொண்டிருந்தான். எல்லா இடத்துலையும் பார்த்தா காழி ஞான சம்பந்தன் சொல்லியே பாடல் பொத்தும் வல்லாருக்கு எல்லாம் கை கூடும்னே இருக்கும். சம்பந்தன் தன்னை பாடினான், அப்பர் மாத்திரமே என்னை பாடினார்னு சொன்னாராம் சிவபெருமான். அதே போல் எனக்கு என்னுடைய இது அப்படி தான் இருக்கிறது. அது ரமணரா வந்தபோது கூட பார்த்தீங்கன்னா டாப்பிக்கை பார்த்தீங்கன்னா நான் யார், நான் யார் சிந்தி, நான் யார்னு சிந்தி, ஓம் என்ற அந்த மந்திரத்தை விட ஆழ்ந்த அதற்கே ஆதாரமாக இருப்பது நான் என்கின்ற அந்த உண்மையான நான் தான் அதை கண்டுபிடின்னு இருக்கும். அதான் நான் யார் கண்டுபிடின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்தாலும் வரும். அப்போ இந்த பிரிவில் நான் வரும்போது தான் அப்படி தான் பண்ணுவேன். தாசசாமியரையே போட்டுட்டு தான் முடிப்பேன். ஏன் பிராமணன் பிடிங்குவான், எனக்கு அந்த பயம் வந்துடுச்சு. முன்னாடிலாம் இருக்காது, எல்லாத்தையும் பிடிங்குவான். எங்கே எழுதின்னுவான், தடன்னுவான். நான் பிராமண சாமி முன்னாடி உஷாராக எழுதி போட்டேன். என்னென்னா செத்துட்டோன்னு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு அவர் பிராமணர் அவருன்னுவான், படார்னு போட்டுருவான். பிராமணர்கள் பட்டியல் போடுறான், அதில் அருணகிரிநாதர் பேரை போடுறான். ஏன்டா நந்தனாரை விட்டிங்கன்னு நான் பிராமண மகான்கள் பட்டியலில் போடுறான். அதில் அருணகிரிநாதர் யார் யாரெல்லாம் கண்டுபிடிப்போ அதில் கட கட கடன்னு பிராமணர்களை சேர்த்து போட்டுறாங்க. இவங்களாம் பிராமணாலாம். சம்பந்தர், சுந்தரர் அவங்களே பிராமின் கிடையாது. அவங்க ஆதிசைவ குலத்தை சேர்ந்தவர்கள். அவங்க அவங்க வந்து பிராமணெல்லாம் கிடையாது. அவங்க அவங்களே பிராமின் கிடையாது, அந்தணர்கள் அவங்க. அந்த அந்தணரை டக்குன்னு பிராமின் பிராமணர்னு இவனே டிரான்ஸ்லேட் பண்ணின்னு கடற்கடனே எல்லாத்தையும் பிடிக்கிறான். அதான் பெருமை திருடும் பிராமணர்கள்னு சொன்னேன். பெருமை திருடிக்கிறான், நம்மளையும் திருடிட போகிறான்னு தான் நான் பிராமண சுவாமி போட்டு வச்சு ஒரு கொஞ்சமாவது எங்கன்னா ஒரு இடத்துல ஆதாரம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி திரும்ப வரோம். தாமரை சொன்னீங்களா சாமி, விட்டிங்களா சாமி, எங்கேயோ போகிறீங்களா சாமின்றாங்க ஒருத்தவங்க. சரி, எங்கே வந்துடலாம். தாமரை வந்து இது வேறு டாப்பிக்கை முடிச்சுட்டானா இது எலெக்ஷன் வருது, இது வேறு, அது அந்த தாமரை கூட எல்லாம் லிங்க் பண்ணிட்டு போகிறான் எவனா. அதெல்லாம் இல்லை, இது உண்மையிலே சகசிரார தலையில் மலர்கின்ற சகசிரார தாமரை. அது அந்த மாதிரி புத்தரும் இதை வந்து தாமரை மலரை நீங்கள் சிந்தனை செய்யலாம். அதே போல் அந்த தாமரை மலர மலர ஓதாத உணர்தல் போன்ற விஷயங்களும் அந்த உயர்ந்த இறை ஆற்றல்களை விண்ணிலிருந்து அந்த செலஸ்டிக்கல் ஸ்பியர்ஸ்ன்னு சொல்கிறோம், விண்ணிலே சுற்றி கொண்டு இருக்கின்ற கிரகங்கள், நட்சத்திரங்கள், அவைகளிலிருந்து வருகின்ற அந்த கதிர்கள் எல்லாம் அது இழுக்கும். அப்பொழுது தான் அது மலர்ந்தவுடன் ஒரு ஆண்டனா நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், ரவுண்டாக இப்படி தான் ரவுண்டாக தான் இருக்கும் இழுக்கிற மாதிரி. அதே போல் அது வந்து ஒவ்வொரு மூளை செல்களும் சாமியோட மூளை பாடத்தில் எழுதுறாரு. அது ஒவ்வொரு மூளை செல்லும் ஆண்டனாவை போல் முக்கா இருந்து மலர்ந்துச்சுன்னா அது வந்து அதனுடைய ஆற்றலை இழுத்து தரும், அந்த அறிவை பேரறிவுகை இழுத்து தரும்னு அந்த ஆழ்ந்த பொருளும் அதிலே இருக்கிறது. இன்னொன்று இப்பொழுதே சொல்லிவிடுகிறேன். இதே போல தான் செய்கிறார்கள். இந்த சிவபுரா சிவலிங்க புராணம் சொல்லிட்டு லிங்க புராணம்னு எதை எழுதி அதை வந்து ஆண்குறி தான் அது அப்படின்னு சொல்லி ஆண்குறியும் பெண்குறியும் சேர்ந்த விஷயத்தை தான் நாங்கள் அபிஷேகம் பண்ணி வணங்குறோன்னு சொல்லி அதை வந்து வேற்று மதத்துக்காரவனும் அதை கிண்டல் அடிச்சு இப்படியே போகிறான். இவனுங்களும் ஆமான்றானுங்க. ஏன்னா லிங்க புராணம் எழுதி வச்சிட்டானா யாரோ, அது வேறு எங்கெங்கேயோ போகுது. அது சிவனுடைய குறி கீழே உழற மாதிரியும் அதை ஒன்று அம்மையினுடைய யோனி தாங்கி பிடிச்சதாகவும் என்னமோ போ இருக்கு பொழுது அது அதுதான் லிங்க புராணம், அதை தான் கும்புறோம், அதான் கும்புறோம். அப்போ நாங்களாம் என்னடா வருது? அப்போது ஔவையார் அந்த போதே சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டின்னு எழுதுன இப்பொழுதும் இங்கே இருக்கிற மயூர பிரியா முருகப்பெருமான் இந்த பிறவியில் எனக்கு சித்தத்தில் சிவலிங்கம் காட்டினார்னு தான் அவருடைய திருவுருவத்தை வச்சு சித்தத்தில் சிவலிங்கம் காட்டியா போட்டு. அப்போ சித்தத்துள் காட்டின சிவலிங்கம் யார் என்னடா பண்ணுறது? திருமூலர் சொல்கிறார் பார், கள்ள புலனைந்தும் கட்டழிக்க வல்லார்க்கு கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கென்றாரு. அதில் என்ன சொல்றார்? உள்ளம் திருக்கோயில் உன்னுடம்பு ஆலயம் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் சொல்றார்ல, அதுதான் உண்மை. தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் வந்து சிவலிங்கமாக இருக்கும். தெளிந்த ஞானமுடையவர்களுக்கு ஜீவன் சிவலிங்கமாக இருக்கும் வரைக்கும் அவர் சொன்னார். நான் சொல்கிறேன், ஔவையார் இருந்த பொழுது சித்தத்துள்ளே சிவலிங்கம் காட்டின்னா என்ன அர்த்தம்? காட்டுகிறார்கள் என்றாலே பார்க்க முடியும் என்ற பொறுத்து அர்த்தம். அது ஔவையார் எழுதிய அக விநாயகர் அகவல்ல சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி என்று இருந்தால் விநாயகர் பெருமான் சிவலிங்கத்தை காட்டினார் நான் என்ன அர்த்தம்? நான் பார்த்தேன் என்ற அர்த்தம். அதுக்கு பார்க்க முடியும், சித்த சித்தத்தினுள்ளே சிவலிங்கத்தை பார்க்க முடியும் என்பதுதான் ஔவையாரின் தீர்மானம். எனது அந்த பிரிவு ஔவையார் பிரிவாக இருந்ததற்கு அடையாளமாக இந்த பிரிவிலே இங்கே இருக்கிற மயூர பிரியா முருக முருகப்பெருமான் எனக்கு சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டினார். இந்த பிறவிலே நான் ஔவையார் பிறவி இருந்தது எனக்கு தெரியாத பொழுதே, கல்லூரியில் படிக்கும் பொழுதே நானே வேந்து கொண்டிருந்தேன். விநாயகர் அகவல்ல வருது சித்தத்தில் சிவலிங்கம் காட்டினா நம்ம முருகப்பெருமான் நம்மளுக்கு காட்டுறாருன்னு சொல்லிட்டு. அதுதான் லிங்கம், அதுதான் சிவலிங்கமாக வைத்து வழிபடுகிறோமே தவிர இவங்க லிங்க புராணம் எழுதி இந்த மாதிரிலாம் எழுதி அது எதுக்கு எழுதுனாங்கன்னு எனக்கு புரியல. நான் கிட்ட போகவே விரும்பலை. அது வந்து என்னென்னமோ எங்கெங்கேயோ போகுது. அதை வேற்று மாத்தவன் கிட்டலாம் அடிக்கிறான், இவன் முதலாம் முடியாத இதுதான்றான், என்னென்ன புரியல, இன்னமும் நடக்குது. அது கூடி உண்மையை தவிர எல்லாம் நடக்குது. அதனால தான் உண்மை உணர்ந்தவர்களை மட்டுமே நீங்கள் வந்து அவரிடம் மட்டும்தான் தெளிவு பெற வேண்டும். இல்லைன்னா இவங்க அடிக்கிற சமய கூத்து ஜாதி கூத்து தெரியாமலேயே வச்சு உருட்டல் பெற உல்ட்டா புல்ட்டா பண்ணி மூளைங்களை அது எதோ ஜிம்னாஸ்டிக் எனக்கு சொன்னார் ஒருத்தர், மென்டல் ஜிம்னாஸ்டிக் கிடையாது ஆன்மீகம், முதல்ல தெரிஞ்சுக்கிடாது. அதுதான் நானும் சொல்ல வரேன், மென்டல் ஜிம்னாஸ்டிக் கிடையாது. அது போட்டு இப்படி கோத்து அப்படி கோத்து இதான்னு ஒரு தீர்மானத்துக்கு வர்றது கிடையாது. பிரம்மேந்திரநாதர் சொல்வார், பண்டிதர்களெல்லாம் சேர்ந்து வாதம் செய்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பொருளல்ல கடவுள்னு சொன்னார். பண்டிதர்களெல்லாம் சேர்ந்து ஒருவருக்கு ஒரு வாதம் செய்து ஒரு தீர்மானத்திற்கு வந்து நிர்ணயிக்கக்கூடிய பொருள் அல்ல கடவுள்னு சொன்னார். கடவுள் வந்து எப்பவுமே புத்தி கிட்ட மாட்டிக்கவே மாட்டான் அவன். இதெல்லாம் புத்தி சமாச்சாரம். நீ என்னமோ போட்டு எல்லாம் பண்ணி ஒரு தீர்மானத்துக்கு வந்தால் பார்த்தா அதை விட வேறையா இருப்பான் அவன்.
அதே போல் தான் இந்த லிங்க புராணன்ற பேரில் நடப்ப நடக்கிற இதெல்லாம் அவங்ககிட்டலாம் இப்போ நம்மளால் கத்தி தொண்டை தண்ணி போகுது, இதுக்கு தண்ணி குடிக்கிற நாலு வாட்டி. என்ன நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், லிங்க லிங்கனுடைய தத்துவம் என்ன என்றால், ஔவையார் சொன்னது, திருமூலர் சொல்கிறது, இன்றைக்கு Dasarswami சொல்கிறது தான் லிங்க தத்துவம். தெல்ல தெளிந்தார்க்கு சிவன் சிவலிங்கன் என்ற திருமூலரின் வாக்கு தான் சரியானது. சித்தத்தில் உள்ளே இருக்கிறது அந்த சிவலிங்கம் என்று சொன்ன ஔவையார் சொல்லுதான் சரியானது. அதை காட்டினார் விநாயகப் பெருமான் என்று சொன்னாலே நான் பார்க்க முடி பார்க்கக்கூடிய பொருள் என்று பொருள் அது. அதற்கென்ற பிரத்யேகமான லென்ஸ் எஃபெக்டை தன் நம் கண்களுக்கு கொடுப்பான் இறைவன். அந்த ஊடுருவி பார்க்கின்ற அந்த லென்ஸ் எஃபெக்ட்லாம் கொடுத்து அவர்களுக்கு தான் அது தெரியும். வேறு பரிமாணத்தில் தெரியும், அது இதே பரிமாணத்தில் தெரியாது. ஆனால் இதே கண்களை வைத்து நேரடியாக பார்க்கின்ற விஷயம். அதே போல் மூன்றாவதாக நான் சொல்லுகிற சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டிய மயூரநாதனை போற்றி போற்றி, இதுதான் உங்களுக்கு இருக்க வேண்டும். சிவலிங்கம் என்று வந்தாலே இதுதான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்பொழுது ராவணா பஜனை செய்து பூஜைக்கு செல்லலாம்.